இலங்கை நாட்டை பொறுத்தவரை வேறு நாடுகளில் இல்லாத ஒரு சிறப்பு இலங்கையில் இருக்குது. என்னன்னு சொன்னால், அது ஒரு வளம் கொழுந்திய நாடு அப்படின்னு சொல்லி ஆரம்ப முதலே சொல்லப்பட்டு வருது. என்ன வளம்னு சொன்னால், என்ன வளம் இங்கே இல்லை, எல்லா வளமும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே புதையல் தோன்றது அப்படின்னு சொல்லி முக்கியமாக எல்லாம் சொல்லப்படுது. அந்த விடயத்துக்கு நான் பெற போகிறேன். அந்த புதையல் தோன்ற விடயத்தை சாதாரணமாக மக்கள்லாம் செய்வினம், பொதுமக்கள்லாம் திருட்டுத்தனமாக புதையல் தோண்டி மாட்டுப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். இல்லாட்டி ஒரு சில சமயங்களில் கோடீஸ்வரர் ஆனவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த புதையல் தோன்றது வந்து ஒரு பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இலங்கை நாட்டில் அரசாங்கமே அனுமதி பெற்று புதையல் தோன்றிருக்கு அப்படின்னு சொன்னால் இதுதான் முதல் தடவை. அவங்களுடைய அனுமதியின் பேரில் அரசாங்கம் முன்னின்று அரசு அதிகாரிகளுடைய ஆதரவோட புதையல் தோண்டப்பட்டிருக்கு. Veyangoda என்ற கிராமத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் விரிவாக பார்த்தோம்னு சொன்னால், இந்த Veyangoda வந்திரம்ப அந்த பகுதியில் இப்போ புதிதாகத்தான் அந்த அதிவேக நெடுஞ்சாலை அந்த பகுதியில் அமைச்சு கொண்டு பெரியனோம். அந்த இடத்துல பக்கத்துல ஒரு பெரிய ஒரு காணி ஒன்று இருக்கு. அந்த காணியில தான் இப்படி ஒரு புதையல் இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டு அந்த இடம் பெரிய பெரிய வாகனங்களின் உதவியோட தோண்டப்பட்டு கொண்டு வருது. இது எப்ப நடந்ததுன்னு சொன்னால் 21ஆம் தேதி தான் தோண்டப்பட்டிருக்கு. இன்றைக்கு மூன்றாவது நாள், மூன்றாவது நாளாகவும் இந்த புதையல் தோண்டுகின்ற பணி அரசு அதிகாரிகளுடைய ஆதரவோட பொதுமக்களுடைய பார்வைக்கு மத்தியில நடந்து கொண்டுதான் இருக்குது. பொதுவாகவே ஒரு வழக்கம் ஒன்று இருக்கு. இந்த இடத்துல தான் புதையல் இருக்குன்னு சொல்லி யாராலுமே உறுதியாக சொல்ல முடியாது. அது வந்து நிறைய வல்லுநர்களுடைய ஆதரவு கண்டிப்பா தேவை. அவர்கள் நிறைய தங்களுடைய இயந்திர சாதனுடைய உதவியினுடன் தான் இந்த இடத்துல புதையல் இருக்குதா இல்லையா அப்படின்றெல்லாம் கண்டறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது இலங்கை நாட்டில் அப்படியான வசதி இருக்கா தெரியல. நாங்கள் வேறு வேறு சேனல் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்ற சேனல்களை பார்த்துருக்கிறோம். அங்கேயும் சில உபகரணங்கள் இருக்குது. அதன் ஊடாக இந்த இடத்துல புதையல் இருக்குது. புதையல்னு சொல்லும்போது பழைய நாணயங்களாக இருக்கலாம், வைரம் முத்து அப்படின்னு சொல்லி தங்கங்களாக கூட இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான உபகரணங்கள் வெளிநாடுகள் இருக்குது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அவ்வாறான வசதிகள் இருக்குமா இல்லையான்னு கூட தெரியல. இருந்த போதிலும் அந்த இடத்துல தான் சரியாக நாங்கள் புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு தோன்றுறாங்களே, அப்ப அந்த இடத்துல ஏதோ கண்டுபிடிக்கிறதுக்கான சான்று பொருள் யார் வழங்கினது என்று சொல்லி கேட்டால் அதுக்கும் ஒரு காரணம் முன் வச்சிருக்கிறாங்க. ஒரு தொடர்ச்சியாக ஒரு 5-6 வருடமாக அந்த இடத்துல புதையல் தோண்டுகிறதாகவும் அதே மாதிரி புதையல் தோண்டி போலீசாரிடம் சிக்கப்பட்டவர்களிடம் சில விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அதே இடத்துல போய் தோண்டி இருக்கிற போல புதையல. அப்ப போலீசாருக்கு சந்தேகம் இருந்தானே இந்த இடத்துல அவங்க தோன்றாங்கன்னு சொன்னா இங்கே ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. அதை விட அவங்கள்ட்ட மேற்கொண்ட விசாரணை அடிப்படையில இங்க புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்துறாங்க. இருந்த போதிலும் இந்த தொல்லியல் துறை இருக்குதானே, அவங்க ஒரு தகவலை வந்து போலீசாருக்கு சொல்றாங்க, நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் புதையல் தோன்றது சரியான ஒரு முட்டாள்தனம், இங்க புதையல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தொல்லியல் துறை போலீசாருக்கு சொல்லியிருந்தாலும் போலீசார் அதை கேட்க மறந்திருக்கணும். போலீசாரும் விசேட அதிரடி படையினர் தான் இதுக்கு முன்னின்று இல்லை இல்லை இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்ஜிதமாக சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால் அந்த இடத்து நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போயிருக்குது. அத்தனைகல்ல நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 2 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. போலீசாருடைய விசேட அதிரடிப்படையினர் சொன்ன அந்த சான்றுகளின் அடிப்படையில 2 நாள் அவங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரியான இந்த இடத்துல நீங்க புதையல் தோண்டுங்க, அப்படி தோண்டி புதையல் வருகிறதா இல்லையான்னு சொல்லி அதற்கான சான்று ஆதாரங்களை ஒப்படையுங்க. ஆனால் இது வந்து சாதாரணமாக நீங்க 2-3 அதிகாரிகள் இணைந்து செய்யக்கூடாது. நிறைய பேருனுடைய கண்காணிப்பின் அடிப்படையில தான் நீங்கள் புதையல் தேண்ட வேணும். அதுவும் 2 நாள் தான் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நிறைய பேர்னு சொல்லி வரும்போது யார் யாருன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தொல்பொருள் திணைக்களம், புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம், Veyangoda போலீஸ் உத்தியோகத்தர்கள், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மீரிகம பிரதேச செயலக அதிகாரிகள், அது மட்டுமல்லாமல் இறுதியாக பொதுமக்களுடைய கண்காணிப்பின் அடிப்படையிலும் இது தோண்டப்பட வேண்டும். என்று சொன்னால் நீங்கள் தோண்ட போறது புதையல், அதனால் நாட்டுக்கு இது வந்து ஒரு பெரிய வளமாக இருக்க போது. ஏன்னு சொன்னால் நாட்டின் கடன்கள் எல்லாம் இது அடைக்கக்கூடிய பெரிய பெரிய சாத்தியக்கூறுகள் எல்லாம் இதில் இருக்கிறதால நீங்கள் இவர்களுடைய இந்த ஒத்துழைப்பின் இவர்களுடைய கண்காணிப்பின் பேரில் தான் நீங்கள் இந்த புதையலை வந்து நீங்கள் தோண்ட வேணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நீதிமன்றம் அவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக நாங்களும் மேலே சொல்லப்பட்ட அத்தனை பேர் அடங்கியதாக கண்காணிப்பின் பேரில் தான் இது தொடங்கப்பட்டது. இது இன்றைய தினம் மூன்றாவது நாட்களாகவும் இந்த புதையல் தோண்டுகின்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டுதான் வந்திருந்தது. தற்சமயம் தற்பொழுது கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் அந்த இடத்துல எந்த விதமான புதையலும் கிடைக்கப்பெறவில்லை என்று ஒரு தகவல் வந்து கிடைத்திருக்கு. பாருங்கள், 3 நாட்களாக தொடர்ச்சியாக கஷ்டப்பட்ட ஒரு இடத்தை தோண்டி கொண்டு வரும்போது அந்த இடத்துல எதுவுமே இல்லை என்று சொல்லி ஒரு ஏமாற்றம் தான் அமைஞ்சிருக்கிறது. நாட்டு மக்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் கிடைத்திருக்கிறது. அதை விட நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும் நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் நிறைய உபகரணங்கள் அதுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய அதிகாரிகள் உள்நுழைந்திருக்கிறார்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய அந்த நேரங்கள் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு புதையல் ஒன்று கிடைச்சிருந்தா ஒரு நாட்டுக்கு ஒரு பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் அது அதனூடாக செய்யக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவ்வளவும் வேஸ்டாக தான் போயிருக்கிறது. அடுத்து நாங்கள் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது இந்த anurakumara dissanayake அவர்களுடைய தலைமையில் இலங்கையில் கூட்டப்பட்டிருந்த இந்த பாராளுமன்றம் தான். மிக மிக சாதாரணமான முறையில் எளிமையான முறையில் தான் இது நடைபெற்றிருக்கு. எந்த விதமான ஆடம்பரங்களும் உட்படுத்தப்படாமல் எல்லோரையும் கவர்ந்திருந்தது. பெரிய பெரிய பொருட்செலவு இல்லாமல் சாதாரணமாக நடந்து முடிந்திருக்கு. இதுவரை காலமும் அவ்வாறு இல்லாமல் இது ஒரு புதிய ஒரு அரசாங்கம், அவர்களுடைய செயற்பாடு புதிதாக இருக்கிறது, ஏனையர்களை விட வித்தியாசமாக இருக்கிறது என்பதை இதனூடாக பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும்போது புதிதாக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச அவர்களுடைய செயல் இன்று பலராலும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, பேசப்பட்டு கொண்டு வருகிறது. என்ன காரணம்னு சொன்னால், இவர் கண்டி பொது வைத்தியசாலைக்கு போயிருக்கிறார். அங்கே போயிருக்கும் போது அந்த வைத்தியசாலை தொடர்பாக நிறைய பேர் நிறைய ஆலோசனைகளை அங்கு பொறுப்பில் இருக்கின்ற உத்தியோகத்தர்களுக்கு வழங்கியிருக்கிறார். இப்படி இருக்கும்போது எதேச்சையாக ஒரு கழிப்பிடம் ஒன்று அந்த பில்டிங், அதாவது அந்த வைத்தியசாலை பக்கத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கட்டிடத்தினுடைய கழிப்பிடத்துக்கு போயிருக்கும் போது அங்கே சரியான துர்நாற்றம் வீசக்கூடிய மாதிரியான ஒரு சூழலாம் காணப்பட்டிருந்தது. இப்போ என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், பக்கத்தில் இருந்தவரை கேட்கும் போது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இன்றைய தினம் துப்புரவு பணியாளர்கள் வரவில்லை, வராதால தான் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு என்ற மாதிரியான பதிலை வந்து அவங்க சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற தாதியர் என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், பக்கத்து பில்டிங்கில் இருக்கிற துப்புரவு பணியாளரை கூப்பிடுறதுக்காண்டி போயிருக்கிறாங்க. நிலைமை இப்படி போய் கொண்டிருக்கும் போது பாருங்கள், ஒரு அமைச்சர், புதிய அமைச்சர் ஒரு ஆள் எங்கள்ட வைத்தியசாலை பார்க்க வந்திருக்கிறார். இப்படி இருக்கும்போது இவ்வாறான ஒரு அசௌகரியமான ஒரு நிலை வந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. பாருங்கள், ஒரு கழிப்பிடம் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஏதாவது குறைய கூறிவிடுவாரோ என்றெல்லாம் அவர்கள் தங்களுக்குள்ளேயே ஒரு பதட்டத்துடன் காணப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த புதிய அமைச்சர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, நலிந்த ஜெயதிச அவர் யாரையுமே எதிர்பார்க்காமல் அந்த கழிப்பிடத்தை தானே முன்னின்று சுத்தம் செய்திருக்கிறார். உண்மையிலே இந்த புதிய அமைச்சருடைய இந்த செயல் அனைவருடைய பாராட்டையும் பெற்றிருக்கிறது. அதனூடாக அவர் அந்த புதிய அமைச்சர் மறைமுகமாக என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்று மக்களாகிய உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என நான் நினைக்கிறேன். அப்ப எங்களுடைய வீடு, எங்களுடைய இடங்கள் என்று சொல்லி வரும்போது அதை வந்து நாங்கள்லாம் துப்புரவாக வைத்திருக்க வேண்டும், யாரையும் நாங்கள் எதிர்பார்த்து நிற்க கூடாது என்ற ஒரு மறைமுகமான ஒரு செயலை இந்த புதிய அமைச்சர் தானே முன்வந்து அந்த கழிப்பிடத்தை துப்புரவு செய்ததனூடாக சிந்தனைகளை ஊட்டிவிட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னு என்று சொல்லித்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக புதிய அமைச்சர் அங்கு கடமையில் நின்ற அதிகாரிகளிடம் எந்த விதமான முரண்பாடுகளோடும் செய்யவில்லை. தானே வந்தார், தானே சுற்றி பார்த்தார், துப்புரவா இல்லாத இருந்தது, தானே கிளீன் பண்ணிவிட்டு சென்று விட்டார். பாருங்கள், இப்படி ஒரு புதிய அரசாங்கத்தினுடைய இந்த அதிரடி நடவடிக்கையின் மூலம் மக்கள் மத்தியிலும் சரி, அதிகாரிகளுடைய மனங்களிலும் சரி அவர்கள் வந்து நிலைத்து நிற்கின்றார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இவர்களுடைய இந்த புதிய அரசாங்கம் நாட்டை வந்து இவ்வாறான முறைகளில் முன்னேற்றி செல்ல போகின்றது என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த விடயங்கள் தொடர்பாக, அதாவது நான் இரண்டு விடயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒன்று, இலங்கை அரசாங்கம் செய்திருக்கின்ற இந்த புதையல் முயற்சி, அதே மாதிரி புதிய அமைச்சர் செய்திருக்கின்ற இந்த துப்புரவு பணி. இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், இந்த காணொலி தொடர்பாகவும் என்னென்ன நாட்டுக்கு அதிரடியான மாற்றங்கள் தேவை என்ற விவரங்களையும் இந்த காணொலியினுடைய கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.